Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 100 நாள் வேலை திட்டத்திற்கு மத்திய அரசு சார்பாக சம்பள உயர்வு வந்து தமிழகத்துக்கு வந்து வழங்கப்பட்டுள்ளது. ஸோ எவ்வளவு வந்து சம்பளம் வந்து உயர்வு வந்து தமிழக அரசுக்கு வழங்கப்பட்டுள்ளது, மேலும் மத்திய அரசு சார்பாக நிதி வந்து எவ்வளவு வந்து தமிழக அரசுக்கு வந்து ஒதுக்கப்பட்டுள்ளது அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஆண்டிற்கு உங்களுக்கு வந்து 100 நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் இருவருக்குமே வந்து வழங்கப்பட்டுகிறது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் சாலையோர பகுதியிலோ அல்லது நீர்நிலைகளிலோ அல்லது பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தோட்டங்களில் இருக்கக்கூடிய வேலைகளையோ வந்து இந்த திட்டத்தின் கீழ் வந்து விண்ணப்பம் செஞ்சு நீங்கள் வந்து இதன் மூலிமா இது வேலைவாய்ப்புகளை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ற ஒரு திட்டத்துக்காக தான் உருவாக்கப்பட்டது தான் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு சார்பாக கடந்த ஒரு வார காலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிதிநிலை வழங்கவில்லை அப்படின்ற மாதிரி தமிழக அரசு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கான நிதியை வந்து மத்திய அரசு வந்து ஒதுக்கி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை செய்பவர்களுக்கு சம்பளம் உயர்வு வந்து மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு 319 ரூபாய் வந்து வாங்கியிருப்பீங்க. தற்போது பார்த்தீங்கன்னா 17 ரூபாய் வந்து உயர்த்தி 336 ரூபாய் பர் டேவுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து மத்திய அரசு வந்து ஒப்புதல் வந்து அளிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1ஆம் தேதி முதலே வந்து நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி வந்து மத்திய அரசு சார்பாக தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா நீங்கள் 100 நாள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு 336 ரூபாய் வந்து மத்திய அரசு சார்பாக வந்து உங்களுக்கு தராங்க அப்படின்ற மாதிரி அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது வெளியாகியுள்ளது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா விவசாயிகளாகிய நீங்கள் வந்து உங்களுடைய தோட்டங்களில் வந்து வேலை இருந்தால் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு வேலை செய்பவர்களை வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். அதற்காக விண்ணப்பம் செஞ்சு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய வேலைகளுக்கு வந்து இந்த ஆட்களை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லது பார்த்தீங்கன்னா அரசு சார்பாக வழங்கக்கூடிய வீடு அல்லது மாட்டுக்கொட்டகை ஆட்டுக்கொட்டகை அமைப்பதற்காக இந்த வேலையாட்களை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி வந்து மத்திய அரசு சார்பாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எனவே இதுவரையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணல அப்படின்னா இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது போன்று நீங்கள் அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.